இப்போதெல்லாம் இலெக்ஸ், பிளேக்ஸ் என்ற வார்த்தையை நிறைய கேட்டிருப்பீர்கள், இல்லையா? விலையுயர்ந்த பிராண்டட் ஆடைகளை அணிந்து பளபளக்கும் வெளிநாட்டு காரில் ஊர் சுற்றி நான் இவ்வளவு பெரிய ஆள் என்று பெருமைப்படுவது தான் இலெக்ஸ். ஆனால் அரசர் சாலமோனை பார்க்கும்போது உண்மையான இலெக்ஸ் என்றால் என்னவென்று மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கிறது. விவிலியத்தில் ஒன்று இராஜாக்கள் பத்து மைனஸில் சாலமோனின் செல்வம் விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் அறுநூற்று அறுபத்தாறு தாலந்து தங்கம் வந்தது. ஒரு தாலந்து என்பது சுமார் முப்பத்தி நான்கு கிலோ. தங்கக் கேடயங்கள், யானை தந்தத்தால் ஆன சிம்மாசனம், அரிய விலையுயர்ந்த கற்கள் நிறைந்த அவரது அரண்மனை, இது உண்மையிலேயே பிரம்மாண்டமான லக்ஸரி இலெக்ஸ். ஆனால் சாலமோனின் இந்த அபரிமிதமான செல்வம் வெறும் காட்சிப் பொருளுக்காக மட்டுமில்லை. இது ஒரு நல்ல சுழற்சியின் விளைவு. சாலமோன் தேவனிடம் ஞானத்தை கேட்டார். தேவன் அளித்த ஞானத்தால் அவர் தனது நாட்டை புத்திசாலித்தனமாக ஆட்சி செய்தார். அவரது அசாதாரண தலைமைத்துவத்தாலும் ஞானத்தாலும் நாடு செழித்தது, வணிகம் வளர்ந்தது, செல்வம் இயல்பாகவே வந்தது. இந்த செல்வம் நாட்டின் ஸ்திரத்தன்மையையும் மக்களின் வளமையையும் மேலும் வளர்த்தது. வெறும் விலையுயர்ந்த பொருட்களை வைத்து பெருமைப்படுவதற்கு இது முற்றிலும் வேறுபட்டது, இல்லையா? சாலமோன் தேவனால் கொடுக்கப்பட்ட ஞானத்திலும் திறமைகளிலும் முதலீடு செய்ததால் செல்வமும் மரியாதையும் பெற்றார். அவரது மகத்தான செல்வம் தேவனின் வாக்குறுதி நிறைவேறியதற்கு ஒரு சான்றாகவும் இருந்தது. தேவன் சாலமோனுக்கு ஞானம் மட்டுமல்ல, செல்வமும் மகிமையும் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் அதே செல்வம் பின்னர் சாலமோன் தேவனை விட்டு விலகுவதற்கு ஒரு காரணமாகவும் ஆனது. பொருள் செல்வம் சில நேரங்களில் நமது ஆன்மாவை நோயுறுத்தக்கூடும் என்பது ஒரு எச்சரிக்கை. சாலமோனின் மகிமையான இராச்சியமும் அவரது செல்வமும் வரவிருக்கும் மிகப்பெரிய அரசரை இயேசு கிறிஸ்துவை சுட்டிக்காட்டும் ஒரு நிழலைப் போலவே இருந்தன. சாலமோனின் இராச்சியத்திற்கு எல்லைகள் இருந்தன. அவரது செல்வமும் இறுதியில் மறைந்து போனது. ஆனால் இயேசு ஆளும் இராச்சியம் நித்தியமானது. அவர் தரும் வளம் பொருள் பொருட்களைத் தாண்டி உண்மையான திருப்தியையும் நித்திய வாழ்வையும் தருகிறது. நாம் எவ்வளவு விலையுயர்ந்த பொருட்களால் இலெக்ஸ் செய்தாலும் நமது இதயத்தில் ஒரு ஆழமான தாகம் இருக்கிறது, இல்லையா? அந்த தாகம் இயேசுவில் மட்டுமே தணிக்கப்பட முடியும். இயேசு நமக்கு தங்கத்தை விடவும் மாணிக்கங்களை விடவும் மதிப்புமிக்க ஒன்றை தருகிறார், வாழ்க்கை. அவர் மூலமாக நாம் பாவத்திலிருந்து விடுதலையாகிறோம், தேவனுடன் ஒப்புரவாகிறோம், நித்திய வாழ்வை பெறுகிறோம். இதுதானே உண்மையான இலெக்ஸ். மிகவும் மதிப்புமிக்கவற்றை தாராளமாக வழங்கும் அன்பு, எல்லாவற்றையும் மாற்றும் வல்லமை, மரணத்தை வெல்லும் நித்திய வாழ்வை தரும் ஆச்சரியமான வாக்குறுதி, இவை இங்கே உள்ளன. கொஞ்ச நேரத்தில் மறைந்து போகும் பொருட்களில் முதலீடு செய்வதற்கு பதிலாக நித்திய மதிப்புகளில் முதலீடு செய்யலாமே. இயேசுவில் விசுவாசம் வைத்து அவரில் உண்மையான ஞானத்தையும் நித்திய வாழ்வையும் பெறுவது, இதுதான் நாம் அனுபவிக்கக்கூடிய மிகப்பெரிய உண்மையான இலெக்ஸ். இந்த உண்மையான இலெக்ஸ் ஐ நீங்களும் அனுபவிக்க விரும்பவில்லையா?